வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நான் கவிமாறன் பேசுறேங்க.
பார்த்தேனே உயிரின் வழியே, யார் கண்ணும் காணா முகமே, கல் என்று நினைத்தேன் உனையே, நீ யார் என்று சொன்னாய் மனமே தான் நீயா. எதில் நீ இருந்தாய் எங்கோ மறைந்தாய், உன்னை தேடி அலைந்தேன் எனக்குள்ளே தெரிந்தாய்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நான் கவிமாறன் பேசுறேங்க. ரவாங் வழியா வந்தேன். அதாவது ரவாங் டவுன்ல இருந்து அப்படியே குவாங் வழியா வந்தா கசியாத்தான் கிளினிக் கசியாத்தான் இருக்குது, குவாங் தமிழ் பள்ளி இருக்குது. அதுக்கு பக்கத்துல பார்த்தீங்கன்னா முருகன் ஆலயம் ஒன்று திருப்பணி வேலையில நடந்துகிட்டு இருக்குது. இந்த ஆலயம் வந்து கிட்டத்தட்ட 86 ஆண்டுகளுக்கு முன்பு கத்ரி எஸ்டேட் சொல்லுவாங்க. அப்போது குழந்தை வர வேண்டி கட்டப்பட்ட ஒரு ஆலயம் என்று கேள்விப்பட்டேன். அதுக்கு பிறகு வந்து லடாங் பிஸ்தோல் சொல்லக்கூடிய இடம் இப்போ வந்து சைன் டபியோடைய மேற்பார்வையில் இங்கே உள்ள தோட்டப்புறங்கள்லாம் செயல்படுது. இங்கே வந்து ஆலயத்துக்கு ஒதுக்கப்பட்ட நிலத்துல முருகன் ஆலயம் அமைக்கப்பட்டிருக்கிறது. இப்போ இந்த ஆலயத்துக்கான திருப்பணி வேலையெல்லாம் நடந்துகிட்டு இருக்குது. ரொம்ப அற்புதமாக இயற்கை வளம் சூழ்ந்த ஒரு இடம் இது. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய சிலைகள் எல்லாம் கட்டப்படுகிறது. யாரெல்லாம் இந்த பகுதிக்கு வரீங்களோ, அதாவது குவாங் டவுன்லேருந்து பக்கத்தில் தான். ஆக இந்த ஆலயத்துக்கு வந்து உங்களால் எந்த வகையில் உதவ முடியுமோ நீங்கள் உதவலாம். வாங்க ஆலயத்தை பற்றி கொஞ்சம் பார்த்துக்குவோம். இதுதான் குவாங் சாலை. இந்த பாருங்க, கிளினிக் கசியாத்தான் இருக்குது. அங்கே வந்து குவாங் தமிழ் பள்ளி இருக்குது. குவாங் டவுன் இந்த பக்கத்து இருக்குது. சரி வாங்க. அருள்மிகு ஸ்ரீ சிவசுப்பிரமணியர் ஆலயம் தான் இந்த ஆலயத்துக்கு பேரு. 2010 கும்பாபிஷேகம் பண்ணும்போது இது பதிக்கப்பட்டது. வாங்க, ஆலயம் சற்று பழமை வாய்ந்ததுதான். இன்னும் திருப்பணி வேலையெல்லாம் முடிக்கல. உங்களுடைய ஆசீர்வாதத்துல தான் எல்லாம் நடக்கணும். விநாயகனே வினை தீர்ப்பவனே, விநாயகனே வினை தீர்ப்பவனே. வேதம் சொல்லும் விநாயகா, இந்த திருப்பணி வேலையெல்லாம் சிறப்பாக நடந்து முடிந்து மகா கும்பாபிஷேகம் சிறப்பாக நடக்க உன் ஆசீர்வாதம் ரொம்ப வேணும். எல்லாம் வல்ல இறைவா. வேப்ப மரம், அரச மரம், வில்வ மரம் மூன்று மரமும் இணைந்து இந்த இடத்துல பாருங்க. இது பழசாயிருச்சு. இங்க வந்து விநாயகருக்கு சன்னதி வச்சிருக்கிறாங்க.
எப்போதுமே அரச மரத்து பிள்ளையாருன்னா எல்லாருக்கும் ஒரு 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 பக்தி அதிகமாக இருக்கும். அதனால தான் மரத்தடி பிள்ளையாரை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தம்பி முருகப்பெருமானை பார்க்கறது வழக்கமாக வச்சிருக்கிறாங்க இந்த ஆலயத்தில். அவருக்கு ஒரு வணக்கத்தை சொல்லிட்டு நம்ம அடுத்த வேலைக்கு போவோம். இந்த சிவ சுப்பிரமணிய சுவாமி ஆலயத்துடைய திருப்பணி வேலை இப்போ ஒன்று ஒன்றா போயிட்டு இருக்குது. நீங்கள்லாம் ஒன்று கூடி ஆதரவு கொடுத்தால் மிக விரைவில் இந்த ஆலயத்துடைய திருப்பணி வேலையை முடிச்சுட்டு கும்பாபிஷேகத்துக்கு போயிடலாம். வாங்க, ஆலயத்துக்கு உள்ள என்னென்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். இதுதான் ஆலயத்துடைய முகப்பு வாசல். இங்க கோபுர தரிசனம். கோபுர தரிசனம் கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. பக்கத்துல பார்த்தீங்கன்னா காவல் தெய்வத்துக்கு ஒரு சன்னிதானம், அதுக்கு பக்கத்துல நவக்கிரகத்துக்கு ஒரு சன்னிதானத்தை இங்க கட்டுறாங்க. ஆலயத்துடைய தோற்றத்தை பார்த்தீங்கன்னா பெரிய அளவுல இல்லாட்டினாலும் அவருடைய சக்தி பெருசு, அவருடைய அருளாசி பெருசு. அதனால முருகனுடைய சன்னிதானத்தை ரொம்ப அழகா, எவ்வளவு சிம்பிளா ரொம்ப அழகா பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு இருக்கிற பணத்தை வச்சு பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதை அடுத்து அண்மையில் கட்டப்பட்ட சிவன் ஆலயத்திற்கு ஒரு புதுப்பு ஒரு திருப்பணி வேலையை ஆரம்பிச்சு ஸ்ரீ கொங்கேஸ்வரர் சுவாமி என்ற பேர்ல சிவபெருமான் இங்கிருந்து அருள்பாலிக்க போறாரு. ஆக சிவபெருமான் சம்பந்தப்பட்ட பிரார்த்தனை செய்யக்கூடியவர்கள் அனைவரும் இங்கேயே உங்களுடைய பிரார்த்தனையை நீங்க செய்யலாம். மூலஸ்தானத்துல முருகப்பெருமான் அருள்பாலிக்கிறார். அதான் திருச்செந்தூர்ல முருகப்பெருமான் எப்படி இருப்பாரோ அதே முறையில தான் இங்க ஆசி வழங்குறாரு. இங்க விநாயகர் சன்னதி. இது எடுத்து பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயருக்குன்னு சொல்லிட்டு ஒரு சன்னதி வச்சிருக்கிறாங்க. சீனிவாச பெருமாள் அவர் தம்பதிகளாக இங்க அருள்பாலிக்கிறதுக்கு ஒரு சன்னதி. புதியதாக ஒரு சன்னதி இங்க கட்டப்படுகிறது கருப்பண்ண சுவாமிக்கு. அதை அடுத்து பெண்கள் அதிகமாக செவ்வாய்க்கிழமையில விரதம் இருந்து தரிசனம் பண்ணக்கூடிய துர்க்கை அம்மனுக்கு ஒரு சன்னிதானம் இங்க.
பராசக்தியான மாரியம்மன் தாய்க்கு ஒரு சன்னிதானம், வசந்த மண்டபம். இப்படி தங்களால் என்ன செய்ய முடியுமோ அதை ரொம்ப சிம்பிளா, ரொம்ப அழகா, ரொம்ப சமய நேர்த்தியாக இந்த ஆலயம் கட்டப்பட்டு வருகிறது. அருள்மிகு ஸ்ரீ சிவ சுப்பிரமணிய சுவாமி ஆலயத்துடைய இந்த திருப்பணி வேலையெல்லாம் இன்னும் ஒரு 20% முடிவதற்கு இருக்கிறது. கிட்டத்தட்ட கும்பாபிஷேகம்லாம் முடிக்கிறதுக்கு ஒரு 1.5 லட்சம் வெள்ளி தேவைப்படுது. இந்த பகுதியில் செல்லக்கூடியவர்கள், இல்லை இந்த எஸ்டேட்ல ஏற்கனவே வாழ்ந்தவங்க, இந்த பகுதியில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள், யாரெல்லாம் இந்த காணொலியை பார்க்கறவங்க, நீங்கள்லாம் முடிந்தால் கீழே வழங்கப்படக்கூடிய இந்த ஆலயத்துடைய வங்கியின் கணக்கில் உங்களால் முடிஞ்ச நன்கொடையை நீங்கள் செய்தீர்களானால் இந்த வேலையில சிறப்பாக முடிச்சுட்டு கும்பாபிஷேகத்திற்கு உங்கள் எல்லாரையும் அழைக்கிறதுக்கு தயாராக இருக்கின்றார்கள் ஆலய பொறுப்பாளர். சரி, ஆலய தலைவரை நாம் இப்போது சந்திப்போம்.
வணக்கம், என் பெயர் குமரேசன். நான் குவாங் வட்டாரத்தில் இருக்கேன். ஸ்ரீ சிவ சுப்பிரமணியர் கோயிலோட தலைவர். ஸோ இந்த கோயிலோட திருப்பணி வேலை நடந்து கொண்டிருக்கிறது. ஸோ இந்த கோயிலுக்கு இன்னும் கொஞ்சம் சில வேலைகள் செய்ய வேண்டியது, கிட்டத்தட்ட 1.5 லட்சம் வெள்ளி தேவைப்படுகிறது. ஸோ இங்கே இருக்கிற மக்கள், இங்கே இருந்த வாழ்ந்த மக்கள் வெளியே இருந்தாலும் இந்த கோயிலுக்கு வந்து உங்களால் முடிஞ்ச அளவு நன்கொடை செலுத்துங்க. அப்படியே நீங்கள் இந்த வங்கி கணக்கில் செலுத்த முடியலனாலும் நேரடியாக கோயிலுக்கு வந்தாலும் எங்களை கண்டு இந்த திருப்பணிகளுக்கு என்ன நன்கொடை செலுத்த முடியுமோ அதை நீங்கள் செலுத்தலாம். நன்றி.
அன்புக்குரியவர்களே, இந்த ஆலயத்துடைய கும்பாபிஷேகம் அநேகமாக 6வது மாதம் வைகாசி மாதத்துல தான் இது நடைபெறும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இதற்கிடையே உங்களால் எந்த வகையில் உதவ முடியுமோ, தலைவர் சொன்ன மாதிரி நேரடியாக வாங்க, பாருங்க, எதெல்லாம் செய்ய முடியுமோ நீங்கள் செய்யலாம். அல்லது பணமாக நான் தருகிறேன் என்றால் கீழே உள்ள வங்கி கணக்கில் நீங்கள் உங்களுடைய நன்கொடையை செலுத்தலாம். எதுவாக இருப்பினும் மொழியும் சமயமும் இரு கண்கள் போல, அதுக்கு நம்மளுடைய பங்கு இருக்கணும். நம்ம சொன்ன மாதிரி இந்த சுற்று வட்டாரத்தில் நீங்கள் வாழ்ந்திருக்கலாம், வாழ்ந்து கொண்டிருக்கலாம். யாராக இருப்பினும் இந்த ஆலயத்துக்கு ஒரு முறை வாங்க, உங்களால் முடிந்த நன்கொடையை வழங்குங்கள். மீண்டும் சந்திப்போம். கவிமாறன், நன்றி, வணக்கம்.
பார்த்தேனே உயிரின் வழியே.